ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இவ்வாறு வெளிப்படுத்தி வந்த ஆற்றலின் தன்மையைத்தான் அரசர்கள் ஆட்சி புரிந்து அதன் வழியிலே ராமாயணம், மகாபாரதம், கந்தப்புராணம், அதாவது மகாபாரதம் என்றும், அதாவது கண்ணன் என்றும், ராமாயணம் என்றும் இப்படி பல வகையாக அவர்கள் பேரன்புக்கும் பெரு உண்மை நிலைகள் ஒரு மனிதருக்குள் உணவின் ஆற்றல் ஒரு புலனறிவு எவ்வாறு செயல்படுகிறது அன்று வியாச பகவான் காட்டியிருந்தாலும், அதன் பின் அரசர்கள் பின்பற்றி அவர்களுடைய வியாச பகவானுடைய நிலையை உண்மையை மறைக்கப்பட்டு மந்திரத்தால சக்தியை திறந்தெடுத்து அதன் வழியே ஆட்சி செலுத்த தொடங்கினார்கள். அவ்வாறு தொடங்கி ஆட்சி சிறந்த செய்து வந்த அரசர்கள் தான் முனிவர்கள் என்றும் அதன் பின் வந்தவர்கள் எல்லாம் அதன் அடிப்படையிலே தான் ஆட்சி செலுத்தி இந்த உலகம் முழுவதுக்கும் மந்திர யந்திரம் தன்மை கொண்டு தனக்குள் நிகரில்லா போர் முறைகளை கடைபிடித்து மக்களை தனக்குள் அடிமைப்படுத்தி வந்தார்கள். அவ்வாறு வந்த வரிசையிலேதான் என்று நாம் சொல்லும் என்று அதே வரிசையில வந்தவர்தான் அத்திரி மகரிஷியும். ஆக ஒவ்வொரு அரசனும் வேண்டு வரப்போற்றும் போது மெய்ஞானிகளான காட்டப்பட்ட அந்த உண்மை மீண்ட நிலைகளை அரச நீதியிலே கடைபிடித்து செலுத்தி வந்தாலும் நாட்டிலே வரக்கூடிய வறுமையும் பேரிழப்பின் தன்மைகள் வரப்படும் போது மக்களுடைய எண்ணங்கள் மாறி பெரும் நிலைகள் தடுமாறி இருக்கப்படும் போதும் பேருண்மையுடைய நிலைகளை தனக்குள் அந்த அரசன் அத்திரி மகரிஷி என்பவர் அரசனாக இருந்தவர் தான். அவ்வாறு இருந்து அந்த பேருண்மையுடைய நிலைகளை தான் கண்டுணர்ந்து, ஆக இந்த புவியின் நிலைகள் கொண்டு அரசு எத்தகைய நிலைகள் நாம் செய்தாலும் இறந்த பின் இந்த உடலின் தன்மை எவ்வாறு செல்ல என்ற பேருண்மை அறிந்த பின் தான் அவர் நாட்டிலே வரக்கூடிய பஞ்சத்தின் நிலையையும் ஒவ்வொரு மனிதனும் மடிந்து அவனுக்குள் ஏற்படுத்திக் கொண்ட ஆசையை நிலையை கொண்டு சுழன்று சுருண்டு அந்த மாய்த்துக் கொண்டு இருக்கப்படும் போது அந்த உணர்வின் ஆற்றலை அறிந்து உணர்ந்தவன் ஆக தன் கடும் ஜபத்தாலே அகசியர் என்று அவர் ஜீவ நீர் உணர்ந்து பூமியிலே நீர் சத்து இல்லாத போது அது மேகங்களை தனக்குள் உணர்வாக ஈர்த்து மேகங்களை கூட செய்து நீர் சக்தியாக உண்டாக்கச் செய்து ஜீவ சக்தியுடைய நிலைகளை உருவாக்கி அவர் பல உயிரினங்களை காக்கச் செய்தாரோ அதை போன்ற ஆற்றலை அந்த அகசியமா மகரிஷியின் ஆற்றலை பெற்றவர்தான் அத்திரி மகரிஷி.
ஆக அத்தி மரத்தின் நிலைகளிலே நன்னிலையிலே கூறி அத்தி பழங்கள் எப்படி தனக்கு தண்டுகளிலும் அது உருவருகின்றதோ அந்த உணர்வின் எண்ணத்தை கொண்டு ஒவ்வொரு அணுக்குள்ளும் அது தோன்றும் உணர்வின் நிலையை கொண்டு ஒவ்வொன்றும் உருவர செய்ய முடியும் என்ற தன் உணர்வின் தன்மை கொண்ட அரசனாக இருந்தாலும் நாட்டில் நிலையும் தனக்குள் மக்கள் தன்னுடைய குடிமகள் தோறும் தன்னுடைய குழந்தைகள் வாரிசு ஒருத்தருக்கு ஒருவர் தன்னுடைய அரசனுடைய போர் நிலைகளை கொண்டு தனக்கு இந்த சொத்து வேண்டும் அந்த சொத்து வேண்டும் என்றும் இந்த அரசுக்குள் போர் முறைகள் இந்த அரசனே திருப்பி தாக்கும் நிலைகள் வரப்பும் போது ஆற்றல் மிக்க மெய் நிலை என்ற நிலைகளை உணர்ந்த அரச சபைகளை நாம் காட்டி அதன் வழிகளிலே நாம் அரசை நடத்தி அந்த பேரங்கத்தின் பெரு உண்மையுடைய நிலைகள் நாம் பெற முடியும் என்று இருந்தாலும் அதை பெற முடியாத வண்ணம் அவனுடைய மக்கள் தான் எதிர்நிலைகள் செய்யும் போது இவனுடைய சிந்தனைகள் குறைந்து நாட்டுக்குள் தன் மகன் என்ற அரசனின் பிள்ளைகள் என்ற நிலைகள் வரும்போது மக்கள் மத்தியிலே பல கொடூர தன்மைகள் விளைவித்து மக்களுடைய நிலைகள் எல்லை கடந்த நிலைகள் ஆகி அவர்கள் பரவலித்துக் கொண்டிருக்கும் நிலையும் மழை நீர் மழைகள் பெய்யாத நிலையும் அது தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகள்தான் அரசு நிலையே வேண்டியதில்லை. ஒவ்வொரு உயிரின் தன்மையும் அவர்களுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் நல்ல எண்ணமும் அந்த நல்ல எண்ணத்தை நாம் பெற்றால் அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு மெய் உணர்வான நிலையை நமக்குள் வளர்த்து அந்த மெய்யின் தன்மையான ஒளிநிலை பெற முடியும் என்று பேருண்மையை அறிந்து உணர்ந்தவர்தான் அத்திரி மகரிஷி. ஆக அவர் சிருஷ்டித்த நிலைகள் உலகத்தின் நிலைகள் அரசாட்சி போனாலும் அதை திறந்துவிட்டு காடு மலை என்ற நிலைகள் கொண்டு அவர் கடும் ஜபம் ஏற்றி தான் எங்கெங்கெல்லாம் இருந்து ஜபம் எடுத்தாரோ மேகங்களை கூடச் செய்து அதன் வழியில் நீர் ஒளியை உருவாக்கச் செய்து அந்த உருவின் நிலைகள் மக்களை மகிழச் செய்து அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை தோற்றுவிக்கச் செய்த நாட்டிலே அந்த ஒவ்வொரு மக்களுடைய நிலையை உண்மை பெறச் செய்து அந்த உணர்வை சுவாசித்து தனக்கு உடலுக்குள் சேர்த்து இந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி உயிராத்மா ஒளியா மாற்றி சென்றவன் தான் அத்திரி மகரிஷி. இவர்களெல்லாம் கடந்த கால அரசர்களா இருந்தார். ஆக நாம் காவிய படைப்புகளே அந்த துவார யுகம், அந்த யுகம், இந்த யுகம் என்று இவர்கள் எழுதியிருப்பார்கள். ஆக இதையெல்லாம் இது அரசர்களா அந்த காலங்களிலே அவனவன் அரசாட்சி செய்த நிலைகள் கொண்டு அந்த அரசின் நிலைகள் அவர்கள் குறித்து வைத்ததில் பிற்காலத்தில் அவர்கள் இதை போன்ற பல நிலைகளை மாற்றி எழுதி வைத்து வந்தார்கள். ஆக இதைத்தான் அந்த யுகம் இந்த யுகம் என்று இன்று நாம் நடப்பது இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிக்கும் இன்று விஞ்ஞான உலகத்திலே நடப்பது போன்ற போன வருடத்தில் நடந்ததை காட்டிலும் இந்த வருடம் துருவ நிலைகளாக மாறி வருகின்றது. கடந்த கால நிலைகள் அலை அனைத்துமே இந்த ஒரு வருடத்துக்கு, ஏனென்றால் ஒரு மாதத்துக்குள் கூட இப்ப துருவ நிலையாக நிலைகள் மாறிக்கொண்டே வருகின்றது. இதை போன்று இது 5000 ஆண்டுகளுக்குள் நடந்த இந்த சம்பவங்கள். இதற்கு முன்னாடி நடந்த மனிதனுடைய நிலைகள் அவன் சந்தர்ப்பத்தாலே தன் உணர்வின் நிலையை கொண்டு மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட ஆற்றலின் நிலையை கொண்டு தான் சூதுவாது அற்ற நிலையை கொண்டும் தனக்குள் சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு தன் உயிராத்மா உயிரா மாற்றி சென்றவர் பல கோடி பேர். ஆனால் இந்த 5000 ஆண்டுகளுக்குள் தான் இந்த அரச நிலைகளும் மற்ற நிலைகளும் உருவாக்கப்பட்டு இதற்குள் வளர்த்துக் கொண்ட நிலைகளை இன்று நாம கணக்கில் இல்லாதவை எத்தனை ஆண்டுகள் அது இதுன்னு சொல்லலாம். பல கோடி ஆண்டுகள் மனிதனுடைய நிறைவு உயிரினங்கள் பெற்று தோன்றிய பின் மனிதனான பின் வந்திருந்தாலும் அறிவு வளர்ச்சியின் முதிர்வான நிறைவு கொண்டது இந்த 5000 ஆண்டுகளுக்குள்ளே தான். அதற்கு முன்னாடி சரித்திரங்களை இப்போது இருப்பவர்கள் எடுப்பது மிக கடினம். ஆனால் இவர்கள் அளந்து அறியலாம், அது இது என்று இவருடைய கற்பனை நிலையை சொல்லி இப்படித்தான் இருக்கலாம் என்ற அனுமானங்கள் சொல்லலாம். ஆனால் மெய்யுணர்வின் தன்மை அவ்வாறு அல்ல. ஆக இதை போன்று மனிதனுடைய வளர்ச்சியிலே இந்த துரித நிலையை கொண்டு இந்த 5000 ஆண்டுகளுக்குள் துரித வேகமாக நாம் முன்னேறி அந்த மனித உணர்வுக்குள் வளர்ச்சி பெற்ற நிலைகள் என்று மனிதனை கூண்டுடன் அழியக்கூடிய தன்மைகள் ஒரு நாட்டுக்கு நாடு, அரசனுக்கு அரசன் தன்னை தற்காத்துக் கொள்ள மாற்று அரசனுடைய நிலைகளை வீழ்த்து அவன் உயர்ந்து விட்டால் என்னை அழித்து விடுவான் என்ற இந்த அழிக்கும் உணர்வுகள் அரசு போர் முறைகளில் அதை பாவப்பட்டு மக்கள் மத்தியிலும் குடிகொண்டு இதே நிலைகள்தான் உலகத்தையே அழிக்கக்கூடிய நிலைகள் துரித நிலைகள் உருவாகி இந்த மனிதன் கூடிய சீக்கிரம் மனிதனை இனமே இல்லாத நிலைகளுக்காக போகின்றோம். மனித இனம் இருக்கலாம், ஆரம்பகால மிருக நிலைகள் கொண்டு மனிதன் சிந்தனையற்ற நிலைகள் உண்டானே, அதை போன்ற இந்த விஞ்ஞான உலகத்திலே நாம் இப்பொழுதும் மனிதன் என்ற தர்மத்தையே இழந்து இந்த சிந்தனையற்ற நிலைகள் இருக்கின்றோம். இனி இதை காட்டிலும் விஷ அணுக்களின் தன்மையை நமக்குள் நுகரச் செய்து மனிதன் நாம் சிந்தனையற்ற நிலைகள் கொண்டு என் பிள்ளை எது என் வீடு என்கிற நிலைகளை இன்னைக்கு அந்த சிந்தனையற்ற நிலைகள் வரக்கூடிய நிலைகள் இப்போ போர் முறைகள் நடக்கக்கூடிய எல்லா பகுதிகளை பார்த்தால் அதுதான். இன்னைக்கு எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு சிலவுல நடந்தால் போர் முறைகள் என்ன நடக்குது? என் பிள்ளை சொத்து சுகமா பார்க்க முடியுது, பஞ்சாப்ல அப்படியா பார்க்க முடியுது, எல்லா பகுதியில் அப்படியா பார்க்க முடியுது. இப்ப நாம ஊருக்கு இருந்தாலும் அதை வந்து இப்ப அதை வந்து மிஷின் கண்ணை வச்சுட்டு பேங்க்ல கொள்ளையடிச்சுட்டு நம்ம சொத்து வச்சுட்டு இருக்கலாம்னு நினைக்கிறோம். இன்னைக்கு காசு நம்ம வீட்டுல இருக்கோம், ராத்திரியே கொள்ளையடிச்சுட்டு போறது ஆடு. இந்த மாதிரி நம்ம உயிருக்கு கூட இது பண்ணி நம்ம சொத்துங்கிற நினைக்க முடியாத அளவுக்கு நவீன உலகத்திலே நவீன நிலைகள் கொண்டு இன்னைக்கு வரக்கூடிய நிலை வந்துருச்சு. கடந்த கால அரசுகள் வாழ்ந்த காலத்திலே ஒரு கூட்டாக கொள்ளையடித்து வந்தார்கள், அது அரசுகள் மீட்டி வந்தார்கள். ஆனால் அன்பிலும் அப்படிதான் நடந்தது. இந்த நாகரீகம் வளர வளர ஆனா ஆயுதங்கள் வளர்ந்து கொண்டுதான் போகும். ஆக அரசனுடைய நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் இது போன்றுதான் போர் முறைகளிலே நவீன ஆயுதங்கள் எடுத்து மற்ற அரசனை மடக்கிக் கொண்டு இப்படித்தான் நாம் பயந்து சுவாசித்து கொண்ட நிலைகள் வளர்ந்து வளர்ந்து இந்த விஞ்ஞான அறிவின் தன்மையை ஒருவருக்கொருவர் அழிக்கும் நிலையை கொண்டு இன்று முழுமையாக நம்மை அழித்துக் கொள்ளும் உணர்வுக்கு எல்லை கடந்து வந்துவிட்டோம்.
அது எந்த நிமிஷத்திலும் இப்போ நடக்கக்கூடிய நிலைகள் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்று நாம் அத்திரி மகரிஷி அவர்கள் உணர்த்தி அறுவடை கொண்டு அவர் அரசாட்சி காலங்களில் நடந்த நிகழ்ச்சிகளை அனைத்தும் கண்டுணர்ந்து இதையெல்லாம் எடுத்து இனி நாம் ஒவ்வொரு மக்களுடைய எண்ணங்களை நாம் பெற்றால்தான் நாம் முன் செல்ல முடியும் என்ற நிலைக்கு வந்து அரசு நிலையை திறந்து காடு வனம் என்ற நிலையை திரிந்து ஆற்றல் மிக்க சக்தி தனக்குள் பெற்று மக்கள் மத்தியிலே ஊடுருவி வந்து ஒவ்வொரு மக்களையும் மகிழச் செய்து அந்த மகிழ்ச்சியான எண்ணத்தை தான் சுவாசித்து அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி தன் உயிராத்மா அந்த நிலைகள் ஒளியா மாற்றி சென்றவர் அந்த அகஸ்தி அத்திரி மாமகரிஷி. ஆக அரசனா வாழ்ந்தான், பின் உணர்ந்தான், பின் தன் நிலைகள் அடைந்தான். இதை போன்று நாம் மனித வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் நாம் அரசனைப் போல நாம் வீட்டுக்குள்ளும் அரசாட்சி பெறுகின்றோம். அதை போன்று நாம் பண வசதி கொண்டு நாம் வீட்டுக்குள் அரசாட்சி புரிந்தாலும் தெருக்குள் நாம் ஒரு அரசனாக இருக்கவே விரும்புகின்றோம். ஓரளவுக்கு பொருள் இருந்தாலும் என்னை மதிக்கவில்லை என்றால் இதை நான் பார்க்கிறேன் என்ற எண்ணம் தான் வருகின்றது. ஒரு பேரரசனாக இருந்தாலும் அந்த நிலையில் தான் வருகின்றது. ஆக அதே சமயம் ஒருவர் உதவி செய்கிறார் என்று எண்ணினால் அந்த உதவியின் தன்மை பெற்றாச்சு என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் நான் அளந்தே ஆக வேண்டும். அப்படி ஆகவில்லை என்றால் நான் உதவி செய்வேன் என்பார் எனக்கு எதுக்கிறான் பார் என்கிற நிலையில் அவன் செய்யும் தவறுக்கு உறுதுணையாக வேண்டும். இப்படித்தான் நாம் ஒவ்வொரு உண்மையுடைய நிலையை நமக்குள் அழித்துக் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இப்படி அழிக்கும் இந்த உணர்வின் தன்மையில் வந்து நாம் மீள்வது எப்போது? ஆக நாம் அரசும் சரி, அதே போன்ற அரசனுடைய நிலைகளிலே அரசன் மேலோங்கி இருக்கும் போது ஒரு அரசனுக்கு சிற்றரசனுக்கு உதவி செய்வார். ஆனால் உதவி செய்ய போகும்போது அவன் தவறான முறையில மாற்று அரசு மேலே போர் தொடுக்கும் போது என்னுடன் நீ உருவனையா வர வேண்டும் என்று அழைக்கின்றான். ஆக நீ செய்யும் தவறான நிலையில நான் உருவனை பெற முடியாது, உன்னுடைய உதவி எனக்கு பெறுவதுதான் என்று எண்ணி, ஆக நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி செய்கின்றேன், ஆனால் உங்களுக்கு என்ன உதவி என்னால் செய்ய வேண்டுமோ அதை செய்கின்றேன். ஆனால் ஒன்றும் அறியாத நேரத்தில் நீ போர் செய்ய போகும்போது அதற்கு நான் உறுதுணையா இருக்க முடியாது என்று சொன்னால் என அழித்துவிடும் நிலைக்கு வருகின்றது. இதை போன்றுதான் நாம் மனித வாழ்க்கையிலையும் இதே உணர்வுதான். இவ்வாறுதான் ஒருவருக்கொருவர் நம்மை அறியாமலே காணுவதற்கு முன்னாடி மெய்யை அழிக்கும் உணர்வுடைய நிலைகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆக இதை போன்று மெய்யை நாம் வளர்க்க வேண்டும் என்றால் மெய் என்றும் அழிவதில்லை. ஆக மெய் எப்பொழுதும் அந்த ஒளியில் சுடர்களோடு எங்கேயோ ஒரு பொங்கி அந்த வளர்ச்சியை பொங்கி கொண்டேதான் இருக்கும். அது இல்லை என்றால் உலகம் இருந்துவிடும். ஆக அந்த மெய் உணர்வின் தன்மை என்று இருக்க போகும்போதுதான் அந்த மெய்யிலிருந்து காக்கும் எண்ணங்கள் கொண்டு இன்று நாம் இருக்கின்றோம். ஆக அந்த மெய் உணர்வு ஒவ்வொரு மனிதனுக்கும் தோன்றி இருப்பதனால்தான் இந்த ரேடியோ அலைகளை நாம் எப்படி நாம் செவி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ இதே அலைவரிசையை முடுக்கிவிட்டு இந்த மனிதனுடைய சிந்தனைகளை கொலைக்கச் செய்வதற்கு விஞ்ஞானம் முன்னேறி இருக்கும் இந்த சமயத்தில் அதாவது இன்னைக்கு ரேடியோவோ டிவியோ நாம் எந்த அளவுக்கு அந்த ஒளிகளை நாம் படைத்து நமக்குள் பதிவு செய்திருக்கின்றோமோ, இது உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஆடு மாடு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஆடு மாடுடைய நிலைகள் அதுக்கு அறிவே இல்லை. ஆனால் மனிதனுக்குள் அறிவு வளர்ச்சியால வளர்த்துக் கொண்ட இந்த உணர்வின் ஒளியை கண்ணாலே காலாலே மாடு மிருகங்கள் அலே நமக்குள் இருக்கக்கூடிய பட்சிகளை செவிகொண்டு கூர்ந்து கவனிக்குமே ஆனால் நம் உணர்வின் அலைகள் அது உடலில் இருக்கக்கூடிய காந்த அலைகள் இழுத்து இந்த உணர்வின் ஆற்றலை பதிவு செய்து கொள்கின்றது. அது பதிவு செய்து கொண்ட பின் நாம் எதை எண்ணி எண்ணி செயல்படுகின்றோமோ இந்த உணர்வை சொன்ன உடனே அந்த உணர்வுக்கொப்ப அந்த மிருகம் நம்முடன் நடந்து வருகின்றது. நாம் சொல்வதை கேட்கின்றது, அதன் மொழி நடக்கின்றது. ஆனால் அதே சமயம் அது இறந்த பின் இந்த மனிதனுடைய உணர்வின் இயக்கத்தில் அது ஜீவன் பிரிகின்றது. அப்படி ஜீவன் பிரியக்கூடிய அந்த உணர்வு இன்னைக்கு மிருகமா இருந்தாலும் மனிதனுடைய உணர்வுக்குள் சிக்கிய அந்த உணர்வின் நிறைவை கொண்டு அந்த மிருகம் இறந்த பின் மனித வாசனை கொண்டு அந்த எண்ணத்தின் நிறைவை கொண்டு மனித உடலுக்குள் வருகின்றது. ஆனால் அதே சமயம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் பாசத்தாலே நாம் ஒருவருடன் தொடர்பு கொண்டு நாம் இருப்போமே ஆனால், ஏன்னா அந்த மிருகமா இருக்கக்கூடியது மனித உடலுக்குள் இந்த பாசத்தினால வருது. அது பரிணாம வளர்ச்சிக்குள் கொண்டு மனிதனுடைய ஆற்றல் மிக்க சக்தி கொண்டு நமக்குள் நாம் எந்த பாசத்தை வளர்த்துமோ அதே பாசத்தின் நிலையை கொண்டு நமக்குள் மனிதனா பிறக்கும் தகுதி அது பெறுகின்றது. ஆனால் அதே சமயம் நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒருவருக்கொருவர் பாசத்தாலே ஒரு ரொம்ப பிரீதியான நிலைகள் இருக்கப்படும் போது அவர் துன்பப்படும் போது அவரை எண்ணி அந்த துன்பமான எண்ண உணர்வை சுவாசித்து அவரிடம் பேச்சு உரையாடல்களே இப்படி ஆயிப்போச்சு என்ற வேதனை ரெண்டு பேரும் கலந்து கொண்ட பின் அந்த பாசத்தால் இருக்கப்படும் போது வியாதிஸ்தர் ஒருத்தர் இறந்தால் அவர் எந்தெந்த வேதனையுடைய தன்மைகள் இந்த உடலுடன் இருப்ப பாசத்தால தனக்கு கவர்ந்து கொண்டாரோ அவர் இறக்கப்படும் போது அவருடைய பாசத்தை இவர் வெளிப்படுத்திவிட்டு தான் இறப்பார். ஆக அதே சமயம் இறக்கப்படும் போது அதே உணர்வு ஆத்மா இங்கே வந்து விடுகின்றது. அவர் வாழ்ந்த காலத்தில் வியாதியோடு இருக்கப்படும் போது பாசத்தால் எண்ணும் போது இந்த நோயும் வேதனையும் வருகின்றது. ஆனால் இறந்த பின் அந்த வேதனையான உயிராத்மா இந்த உடலுக்கு இந்த வேதனை உருவாக்கி இந்த சீக்கிரம் இந்த உடலை மாற்றி விடுகின்றது. அதே போன்ற ஒரு மனிதனான பின் எனக்கு துரோகம் செய்தான் பாவி என்று எண்ணத்தில் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டிருக்க போது இந்த வேகத்தின் துடிப்பேண்டிய நிலையில் இருவருமே பேசும்போது ஒருவருக்கொருவர் முந்தி யார் ஒருவர் அதிகமான வேகத்தை துடிக்கின்றனரோ, காரமோ கோபமோ ஆத்திரமோ இந்த விஷத்தின் தன்மையான நிலையில் பேசும்போது வாத நோய்களோ மற்ற நோய்களோ இரத்த கொதிப்போ என்று பிரிவு நிலையை கொண்டு எவர் ஒருவர் இறக்கின்றாரோ அந்த வெறுப்பின் உணர்வு கொண்டு தனக்கு யாரொருடைய உடலின் உணர்வை கொண்டு நமக்கு பதிவானது இறந்த பின் அதே போன்ற முறையை கொண்டு அது உயிருடன் இருப்பவருடைய உடலுக்குள் அவனால்தான் எனக்கு ஆனது என்று அந்த பழிதீர்க்கும் உணர்வுடன் இந்த மனம் கொண்ட உயிராத்மா அந்த உடலுக்குள் சென்று அதை அவர்களை அழித்து விடுகின்றது.
இதே போன்று இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த கம்ப்யூட்டரும் மற்ற நிலைகளும் ரேடியோக்களும் டிவிக்களும் நாம வெளிப்படுத்தும் நிலைகள் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப காரணங்கள் தனக்குள் அந்த உணர்வின் ஆற்றலை கெமிக்கல் காரண உணர்வுகளை அதை ஈர்த்து வைத்துக் கொள்கின்றது. அதுவே புகைப்படம் எந்திரத்தால் இருக்கக்கூடிய உணர்வு கொண்டு நாம் ஈர்த்து ரசித்து அந்த உணர்வுகளை ஒளிபரப்பும் போது நாம் செவி கொண்டு கேட்கின்றோம். அந்த உணர்ச்சியின் தன்மை நாம் கூட்டப்படும் போது எந்த விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த உணர்வின் தன்மை பரப்பினானோ இந்த உணர்வுகளை நாம் சுவாசித்து அந்த உணர்வாலை நம்மை இயக்கி மகிழ்ந்தாலும் இந்த உணவின் சத்தான நிலைகள் நம் உடலுக்குள் அந்த விஷத்தின் தன்மையை கலந்து விடுகின்றது. இவ்வாறு கலந்து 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 நாம் வெளியிட்ட மூச்சலை கொண்ட நிலைகள் இந்த காற்றிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது, மிதந்து கொண்டிருக்கின்றது. இப்படி மிதந்து கொண்டிருக்கும்.